நான் சித்ரா, நான் வளர்ந்து வரும் சமூக ஆர்வலர். சமூக சீர்கேட்டுக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நிலைமையில என்னோட சேனலில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அந்த இயர் ஃபுல்லாக என்னோட சேனலில் வந்த இன்கம்மை வந்து யாரோ ஹேக் பண்ணியிருந்தாங்க. அது விஷயமா நான் வந்து ஒரு அட்மினை ஃபிக்ஸ் பண்ணி அது எங்கே போயிருக்கு, அந்த பணம் ரெண்டரை லட்ச ரூபாய் காணும், அது எங்கே போயிருக்கு அப்படின்னு நான் தேடினப்போ திவ்யா கள்ளச்சி அப்படின்ற ஒரு இமெயில் ஐடிக்கு போயிருந்தது. அந்த இமெயில் ஐடியை நான் வந்து செக் பண்ணப்போ திவ்யா கள்ளச்சி அப்படின்ற ஒரு யூடியூபரோட பேரில் அந்த மணி வந்து ரெண்டரை லட்ச ரூபாய் அவங்களுக்கு போயிருந்தது. என்னோட அக்கௌண்ட்லேருந்து ஹேக் செய்யப்பட்டிருந்தது. இது விஷயமா நான் அந்த பர்சனை பற்றி ஆராய்ஞ்சப்போ அது சமூக சீர்கேடான விஷயங்கள் பல விஷயங்களை வந்து வலைதளத்தில், யூடியூப்பில், Facebook கில், Instagram இல் பதிவு பண்ணிக்கிட்டு இருந்ததை நான் கவனித்தேன். இது விஷயமா நேரில் போய் பார்க்கலாம், பேசலாம் அந்த லேடி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டத்தில் அந்த லேடி தங்கியிருந்ததுனால அவங்களோட நேரடியாக அவங்க வீட்டுக்கு போனேன். நான் போயிருந்தப்போ கார்த்திக் என்ற யூடியூபர் அங்கே இருந்தாங்க, திவ்யா கள்ளச்சி அண்ட் இன்னும் சில குழந்தைகள் அங்கே இருந்தாங்க. பட் நான் அந்த குழந்தைங்களை போன உடனே பார்க்கல. நான் போன உடனே இந்த பணத்தை பற்றி கேட்டேன். ஏன் தவறான சமூக சீர்கேடான விஷயங்களை எதுக்கு பதிவிடுற அப்படின்னு சொல்லி கேட்டேன். இது வந்து ஒரு வாக்குவாதத்தில் ஒரு பிரச்சனையில தான் முடிஞ்சுது. ஆனால் சரியான பதில் எனக்கு கிடைக்கல. நான் கேட்டது எல்லாத்துக்குமே அந்த பொண்ணு நான் ஆமாம் அப்படி தான் பண்ணுவேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு போ அப்படின்னு சொல்லிச்சு. ஸோ அந்த இடத்த விட்டு நான் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வெளியில் வந்தப்போ அந்த அந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க வீட்டை விட்டு திப்பு திப்புன்னு வெளியில் ஓடி வந்தாங்க. ஓடி வந்தப்போ என்னப்பா அப்படின்னு கேட்டேன். அப்போ அந்த குழந்தைங்க சொன்னது, எங்களை இந்த வீட்டில் அடைச்சி வச்சு இந்த லேடி வந்து எங்களை செக்ஸுவல் டார்ச்சர் அப்படி பண்ணுறாங்க, எங்களை வந்து தப்பான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, எங்களை ரீசண்டாக ஒரு கொலை பண்ண சொல்லி எங்களை வந்து இவங்க தூண்டினாங்க, பணம் கொடுத்தாங்க, எங்களை செய்ய சொன்னாங்க. அந்த கொலை செய்யப்பட சொன்ன நபர் யார் அப்படின்னா திவ்யா கள்ளச்சி. கொலை செய்ய தூண்டின நபர், அதாவது யாரை கொலை பண்ண சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மணி அப்படின்ற ஒரு யூடியூபரை. நாங்கள் அந்த பர்சனை கொலை செய்ய பயந்துக்கிட்டு அவங்கள வந்து இங்கேருந்து தப்பிக்க வச்சு அனுப்பி வச்சிட்டோம். ஆனால் எங்களை வந்து இவங்க வந்து பல பெரிய பெரிய பணக்காரவங்களுக்கு அனுப்பி எங்களை வந்து தப்பான விஷயத்துக்கு இவங்க யூஸ் பண்ணுறாங்க.
என்ன விஷயம் அப்படின்னு நான் கேட்டப்போ அதை விவரமாக என்னால் சொல்ல முடியல. பெரிய பெரிய பணக்காரவங்களுக்கு கே செக்ஸ் பண்ணுறதுக்கு இவங்களை வந்து எங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்களை வச்சு வீடியோ எடுத்து அதை காமிச்சு மிரட்டி சிக்கா சூர்யா என்ற நபரும் திவ்யா கள்ளச்சி என்ற நபரும் இவங்கெல்லாம் வந்து செக்ஸ் குரூப் வச்சுருக்காங்க. அவங்களோட ஃபோனில் வந்து குரூப் வச்சுருக்காங்க. எங்களோட ஃபோட்டோவை வந்து நிறைய பேருக்கு அனுப்பி எங்களை யார் செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்க வீட்டுக்கு அனுப்பி அவங்க கூட பண்ண வச்சு அதை வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து மிரட்டி இவங்ககிட்டலாம் பணம் வாங்குறாங்க அப்படின்றத அந்த குழந்தை சொன்னுச்சு. உடனே நான் அங்கேருந்த கார்த்திக்ன்ற நபரை கூப்பிட்டு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டப்போ, நாங்களும் அந்த மறுபடியும் நான் வீட்டுக்கு போய் அந்த லேடிக்கிட்ட என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் ரஃப்பாக தான் பேசினேன். பேசி சண்டை போட்டு அவளோட ஃபோனை பிடுங்கி பார்த்தப்போ அப்போ தான் எனக்கு நிறைய அதிர்ச்சி காத்திருந்தது. அவளோட ஃபோனில் நிறைய குழந்தைகளோட வேற யார் யாரோ பல நபர்கள் செக்ஸ் பண்ண, அதாவது கே செக்ஸ் பண்ண வீடியோஸை, குழந்தைகள் செக்ஸ் பண்ண வீடியோஸை வீடியோவாக எடுத்து அவளோட ஃபோனில் வச்சுருந்தா. அது மட்டும் இல்லாமல் நான் கண்ணால் பார்த்தது திருச்சி சாதனாவோட வீடியோ, ரவுடி பேபி சூர்யாவோட வீடியோ, அது மட்டும் இல்லாமல் நிஷா அப்படின்ற ஒரு அவங்களோட வீடியோ, செல்வராணி ஏதோ எனக்கு நேம் சரியாக ஞாபகம் இல்லை, அவங்களோட வீடியோ. அது மட்டும் இல்லாமல் உதயா சுமதி அப்படின்ற ஒரு லேடிக்கு, அது ஒரு யூடியூபரோட லேடிக்கு வந்து பணம் ரேட்டு பேசின ஆடியோ. அது மட்டும் இல்லாமல் இந்த நாக்கை வெட்டிட்டு பிங்கி பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இப்போ ரீசெண்டாக உள்ளார போயிட்டு நாக்கில் வந்து பச்சை குத்திட்டு உள்ளார போயிட்டு வந்திருப்பார். எனக்கு அவங்க பேர்லாம் எனக்கு தெரியாது. அந்த பர்சனோட இவங்க பேசின ஆடியோ மொத்தமும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஆடியோவுக்கு மேலே அந்த லேடியோட ஃபோனில் இருந்தது. அதை பார்த்து எனக்கு அதிர்ச்சியாகி அப்போ கூட இருந்த அந்த பர்சனுக்கு உடனடியாக போய் போலீஸில் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அந்த திவ்யா கள்ளச்சிக்கும் நான் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பார்த்தேன். அதுக்கு அந்த லே அந்த பொம்பளை சொல்கிறது, அவனுங்க தான் இந்த சின்ன பசங்களை வச்சு நீ இப்படி பண்ணுறியேன்னு கேட்டதுக்கு, அவனுங்க தான் எல்லாத்தையும் செக்ஸ் படம்லாம் பார்த்து விவரமாக இருக்கானுங்க, அதனால் அவனுங்களை வச்சு தான் நான் பண்ணுவேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு. அவளும் திவ்யா கள்ளச்சியும் அந்த குழந்தைங்கள செக்ஸுவலாக அடித்து கையில் காலில் ரத்தம் வர வச்சு அதை வந்து ஒரு க்ரூயலான ஒரு, அது என்னால் இங்கே விவரமாக சொல்ல முடியல, கொடூரமாக அந்த குழந்தைங்களை கொடுமைப்படுத்தி பண்ணி அதை வீடியோ எடுத்து ரசிக்கிற ஒரு கேரக்டராக இருந்தாங்க. அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் என் கண்ணால் பார்த்தேன்.
அதுக்கப்புறம் விருதுநகர் மாவட்டத்தில் போய் எஸ்பியை பார்த்து, இந்த மாதிரியெல்லாம் நடக்குது சார், நான் ஒரு ட்ரஸ்ட்லேருந்து வரேன், இவங்க மேலே நடவடிக்கை எடுங்க, என்ன நடக்குதுன்றதை நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு இது மேலே நடவடிக்கை எடுக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சாரி எஸ்பி கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் கொடுத்தோம். நான் கொடுக்கல, சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க கொடுத்தாங்க. அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து விருதுநகர் மாவட்டத்தில் இப்போ வழக்கு போய்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க ஒரு தன்னார்வலராக நான் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தீபா அப்படின்ற ஒரு லேடி என்னை வந்து கொலை மிரட்டல் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இது என்ன புதுசாக ஒரு லேடி வந்து நம்மளை மிரட்டுறாங்களே, அவங்களோட பின்புலம் என்ன அப்படின்னு நான் ஆராய்ச்சி பார்த்ததில் அந்த லேடியும் அந்த லேடியோட வீடியோவும் அதில் இருந்தது. அந்த லேடியும் இந்த இந்த செக்ஸ் இந்த சைல்டு டிராஃபிக்கிங்கில் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது. இதை வந்து காவல்துறை இன்வால்வ் ஆகி இதை வந்து விசாரிக்கணும். இதில் என்ன ஒரு இதுன்னா, அந்த நான் இந்த விஷயத்தில் ஈடுபட்டு கா சட்ட நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து ரவுடி பேபி சூர்யாவும் சிக்கந்தரும் என்னை ப பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க, எனக்கு கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த குழந்தைங்களை வந்து நீ மார்ஃபிங்னு சொல்லு, இந்த வீடியோவை வந்து அந்த வீடியோ வெளி வந்ததுன்னா அதை மார்ஃபிங்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட பேசின அந்த ஆடியோ ரெக்கார்டிங்கும் எனக்கு அந்த குழந்தை சம்பந்தமானவங்க எனக்கு அனுப்பி விட்டாங்க. அந்த ஆடியோவை நான் உங்கள் எல்லாருக்காக எல்லாருக்கும் ப்ளே பண்ணி காட்டுறேன்.
எல்லா ரெக்கார்டும் அவ போய் முப்பதாயிரம் காசு வாங்கிட்டு வந்து திவ்யா நான் இப்ப வந்தேன்னா இங்க இருந்தா என்ன உள்ள வைக்க முடியாதான்.
ஆ.
அதனால இன்னும் ஆனா அந்த ஜெட்ரா சொன்னாரு அங்க போனா உன்னை இல்ல ஜெட்ரா சொன்னாரு அங்க போனா உன்னை ஆதாரம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க திவ்யா இருக்கா அப்படின்னு சொன்னார்ல. இன்னைக்கு கூட அவங்க அக்கா சொன்னுச்சு, நீ வந்துரு திவ்யா, கேஸ் ஆயிரும் திவ்யா, கேஸ் ஆனா நம்ம இங்க எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னுச்சு.
ஆ. ஆ.
அங்க போனாதான் திவ்யா நீ உள்ள போவான்னு சொல்லுத. அந்த பொண்ணு சொல்லிட்டு போகுது, அங்க போனா ஏன்னா இங்க இருந்துதான் நடந்திருக்கு அப்படின்னு மாட்டுவோமா.
ஆமா ஆமா.
உங்க வீட்டுல இருந்தா நம்ம இப்ப இனிமே அவியில உள்ள இழுத்துடணும், எல்லாத்துக்கும் உடந்துதான்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
டேய் தம்பி,
யாரு?
இங்க இது அந்த பிள்ளையோட ஃப்ரெண்டு தான் நானு.
ஆ, சொல்லுங்கக்கா.
இப்ப என்னன்னா எல்லா பிரச்சனையும் எனக்கு தெரியும்.
ஆ.
இப்ப என்னன்னா அவங்க உங்க உங்க உன்ன உங்க அம்மாவ எல்லாரையும் கூட்டிட்டு பிரஸ் மீட் போய் வைக்கணுமா, அதுக்கு நீங்க கிடைக்கணுமா அவங்களுக்கு?
ம். ஆ. நான் போனா தானே, நானே அதான் இங்கிட்டு தனியா நின்னுட்டு இருக்கேன். இப்ப என்னக்கா பிரச்சனை ஓடுது?
இப் ஏன் நீ வீடியோ எல்லாம் பாக்கவே மாட்டியா? அந்த நாய் என்னெல்லாம் உன்னை சொல்லிட்டு இருக்குன்னு பாக்க மாட்டியா?
நான் பார்க்கவே மாட்டேங்க்கா, திவ்யாட்டே கேளுங்க, சும்மா.
பார்த்தாதானே இப்போ முக்கியமான கட்டம், முக்கியமான பிரச்சனை நடந்திருக்கு, உனக்கு என்னன்னு பார்த்தாதானே புரியும். அவ பார்க்க வேண்டியதானே.
ம்.
இப்ப வந்து என்னன்னா அந்த தவளவன் என்ன சொல்றான்னா, நீ இந்த இந்த
ம்.
உன்னை உன்னைய பிரஸ் மீட் வைக்கிறதுக்கு கூட்டிட்டு போகணுமா? பிரஸ் மீட்ல உன்னைய காட்டணுமா, சொல்ல வைக்கணுமா, நீ சொல்லணுமா?
ஆ. நான் எப்படி பிரஸ் மீட்ல போய் கொடுக்கணும்? ஏன் மூஞ்சி தெரியும்ல அவங்க
அதுதான் அது அதுதான் அது அது இருந்தாதான் கைது நடவடிக்கை எடுக்க முடியும்.
ஆ.
உங்க அம்மா வந்து சொல்லணுமா, என் பையனை இப்படி பண்ணிருக்காங்க வச்சிருக்காங்க அப்படின்னு.
ஆ.
இதனால என்ன ஆகும்னா நீயும் ஜெயில் போவ, அவளும் ஜெயில் போவா.
நான் எதுக்கு ஜெயிலுக்கு போவேன்?
ஆமா, இந்த மாதிரி நடந்திருக்குல்ல.
இந்த மாதிரி அவதானக்கா என்னைய கூப்பிட்டா.
அவதான் உன்னைய கூப்பிட்டாளா?
ஏய், சேலம் மணி சம்பவம் நடக்கும் போது ஆரம்பிச்சது தானே?
ஏ விடு. இப்ப பாரு தம்பி, நான் என்ன சொல்றேன் தெரியுமா?
அந்த பையனுக்கு வயசு பதினாறு தான். அந்த பையனை வந்து காசு கொடுத்து என்ன கொடுத்தாங்க, எப்படி பிரெயின் வாஷ் பண்ணாங்கன்னு தெரியாது. இல்லை எதையாவது சொல்லி மிரட்டி தன் தன் வசம் வச்சுருக்காங்களான்னு தெரியல. இந்த பையன் முழுக்க முழுக்க அவங்க வசம்தான் இருந்தான். அவங்க என்ன சொன்னாலும் கேட்பான். கொலை பண்ண சொல்கிற அந்த சேலம் மணியை கொலை பண்ண சொன்னதுக்கு கூட போய் அவன் ட்ரை பண்ணியிருக்கான். ஆனால் பயந்துக்கிட்டு அந்த பையனை ஓட வச்சுட்டு இருக்காங்க, கொலை பண்ண பயந்துக்கிட்டு. ஸோ இந்த பசங்களை கை கால் எடுக்கணும், அடியாள் வேலை, திருட்டு வேலை, இந்த மாதிரி வந்து யாரையாவது கொலை பண்ணணும், இந்த மாதிரியான சட்டவிரோதமான செயலுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு டீம் ஆஃப் சில்ட்ரன்ஸை இவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பையன் பேசிக்கிட்டு இருக்கான், ஓகேங்களா? இந்த பையன் இவன் அவளை பேச வச்சு ரெக்கார்ட் பண்ணி தான் இதை வந்து எல்லாருக்கும் வாங்க கொடுத்தான். ஃபைனலாக ஆமாம், எங்கள் எங்களோட இதுக்கு வந்ததுக்கப்புறம் போலீஸ்க்கெல்லாம் போனதுக்கப்புறம் இவங்க கால் பண்ணதை அவங்களுக்கு தகுந்த மாதிரியே பேசி ரெக்கார்ட் பண்ணி வந்து கொடுத்துருக்கான். அவனே காவல்துறையில் வந்து சாட்சியும் சொல்லிட்டான். ஸோ வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிறது மிகப்பெரிய ஒரு டீம். அந்த குழந்தைங்களை வச்சு செக்ஸ் பண்ணி அந்த வீடியோவை எடுத்து வச்சு காமிச்சு மிரட்டி காசு வாங்குறது இது மிகப்பெரிய டீம். கேட்டால் எனக்கு வந்து டிசியை தெரியும், காவல்துறை அதிகாரிகளை எனக்கு தெரியும், உன் மேலே போய் கேஸ் போட்டுருவேன்னு என்னை மட்டும் மிரட்டலை, அந்த சம்மந்தப்பட்ட குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் எல்லாரையுமே மிரட்டி அவங்களையும் வந்து அந்த ஸ்டேஷனுக்கு வர விடாமல், வாக்குமூலம் கொடுக்க விடாமல் அப்படியெல்லாம் தான் வச்சுருக்காங்க. ஒரு தனிப்பட்ட நபர் இதை செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் கேஸ் ஃபைல் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அது திவ்யா கள்ளச்சி அப்ஸ்காண்டிங், ஊர்ல இல்லை, ஊரை விட்டு ஓடிட்டா, எங்கே இருக்கானே தெரியல. டெய்லி வந்து ஆனால் வீடியோ மட்டும் போடுறா. நாங்கள் போலீஸாக என்ன எந்த ஊரில் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு, ஆனால் அப்ஸ்காண்டிங்கில் இருக்கா. ஏன் அப்ஸ்காண்டிங்கில் வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த திவ்யா கள்ளச்சி வந்து வாயை திறந்தா பல யூடியூபர்ஸ் பல பெரிய தலைங்கெல்லாம் வந்து மாட்டும், அப்போ எல்லாமே வெளியில் உண்மையெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால இந்த திவ்யா கள்ளச்சியை இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணி காவல்துறை இவளோட ஃபோனை பறிமுதல் பண்ணி இவளோட வாக்குமூலத்தை வாங்கினாதான் இந்த குற்றத்துக்கு பின்னணியில் யார் யார் இருக்காங்க அப்படின்றது தெரிய வரும்.